வணக்கம். வாழ்க்கைனா அமைதியோட நிம்மதியா வாழ்றதுதாங்க. ஒரு பேரண்ட்ஸு குழந்தை பிறக்குது, குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்கிற காலம் வருது. அப்ப அவங்களுக்கு வந்து சிபிஎஸ்சில சேர்க்கிறதா, சமச்சீர்ல சேர்க்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கு. அடுத்தது அந்த குழந்தைய சேர்த்துட்றாங்க. சிக்ஸ்த்து வரும்போது எந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூல் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து ஆப்ஷன்ஸ் நிறையா ஸ்கூல் இருக்கும், செலக்ட் பண்ணி சேர்த்துட்றாங்க. படிச்சுக்கிட்டே வருது. டென்த்து வந்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் சேரும்போது என்ன குரூப் அப்படின்னு ஒரு கேள்வி, ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அடுத்தது காலேஜ் சேர்க்கும்போது எந்த காலேஜ் நல்ல காலேஜ், உள்ளூர் காலேஜா வெளியூர் காலேஜான்னு ஒரு கேள்வி வரும். அதுலேயும் ஆப்ஷன்ஸ் இருக்குது, சேர்த்துட்றாங்க. காலேஜ் முடிச்சிருச்சு, வேலைக்கோ இல்லை பிஸ்னஸோ பண்ணும்போது எது மாதிரி பிஸ்னஸ்ஸு இல்லை எது மாதிரி வேலைன்னு ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதை செலக்ட் பண்ணி அவங்க போகிறாங்க. முடிச்சிருந்து அடுத்து முடிஞ்சிருது. அடுத்து கல்யாண கட்டம் வந்த உடனே ஆணோ பெண்ணோ எப்படிப்பட்ட பெண் வேணும், எது மாதிரி மாப்பிள்ளை வேணுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுலேயும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, செலக்ட் பண்ணி முடிச்சிடுறாங்க. இதில் என்னன்னா, இந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது அவங்க தீர்மானமாக உறுதியான எடுக்கிற முடிவில் தான் அவங்க குழந்தையோட லைஃபே இருக்குது. அவங்க தீர்மானம் உறுதியாக இல்லாம இல்லாத போது, இல்லாத மனநிலையில் அவங்க தீர்மானம் எடுக்கும்போது அந்த தீர்மானம் தவறாக இருந்தால் அந்த குழந்தையோட வாழ்க்கையும் தவறான பாதையில தான் போய்கிட்டு இருக்கும் வாழ்க்கை முழுவதும். சரியான ப முடிவெடுத்து சரியான தீர்மானம் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா அந்த குழந்தையோட லைஃபும் சரியான பாதையில போகும், வாழ்க்கை மேம்பட்டுட்டு இருக்கும். தவறான பாதையில முடிவெடுத்து போகும்போது முரண்பட்ட வாழ்க்கையில தான் அந்த குழந்தை காலம்புறா வாழ்ந்துட்டு இருக்கும். அப்ப நம்ம தீர்மானம் எடுக்கக்கூடிய மனநிலை தெளிவான மனநிலையா இருக்கணும், உறுதியா இருக்கணும். அந்த தீர்மானமான மனநிலையை கொடுக்கறது நம்முடைய சிந்தனை சக்தி தெளிவான சிந்தனையா இருக்கணும். ஆஹ் மனசு அமைதியா இருக்கணும், உடல் ஆரோக்கியமா இருக்கணும். அப்ப நம்ம உடம்பையும் மனசையும் தெளிவாக சீராக வைக்கும் பொழுதுதான் நம்ம எடுக்கிற தீர்மானம் உறுதியா இருக்கும். அதற்கு உறுதுணையா இருக்கிறது ஆசன பயிற்சி, பிராணாயாம பயிற்சி, தியான பயிற்சி. இதை ரெகுலராக செய்கிறவங்களுக்கு எப்போதுமே மனசு தெளிவாக இருக்கும், உறுதியாக தீர்மானம் இருக்கக்கூடிய மனோபாவத்தில் அவங்க எப்பொழுதுமே இருப்பாங்க, சமச்சீரான மனோபாவத்தில் இருப்பாங்க. நன்றி.